அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நம் தலைவாசல் பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாங்க, புதுசாக வீடு வாங்க நினைப்பவர்களும் வீடு கட்ட நினைப்பவர்களுக்கும் இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நாம் வீடு வாங்கும் பொழுது அல்லது கட்டும் பொழுது இந்த முக்கியமானதை பார்த்து வாங்குங்கள் அல்லது கட்டுங்கள். அவை என்னவென்றால், நம் வீட்டுக்கு முக்கியமான பங்கு வகிப்பது நம் தலைவாசல் தான். அப்படிப்பட்ட தலைவாசல் நாம் எப்படி வைக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். நம் வீட்டில் தலைவாசலில் தான் நம் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நல்ல தெய்வதைகளும் லட்சுமி தேவியும் குடியிருப்பார்கள். அப்படிப்பட்ட தலைவாசல் நாம் வைக்கும் பொழுது நம் வாசல் காலில் பன்னீரில் பச்சை கற்பூரம் கலந்த நீரில் துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து மா இலை தோரணம் பூ மாலை என்று கட்டி வைத்து அஞ்சு வண்ண நிற துணிகளில் வாசலில் காலில் கட்டி வாசல் கால் கீழே நவரத்தின கற்கள், பஞ்சலோக தகடு, மகாலட்சுமி சோழி, கோமதி சக்கரம், நவதானியம் என்று வைத்து வசதி இருப்பவர்கள் தங்க நாணயமும் வைக்கலாம். 5 சுமங்கலி பெண்கள் அழைத்து வாசல் கால் வைக்க வேண்டும். இப்படி நாம் செய்வதால் நம் வாசல் காலில் அனைத்து விதமான நல்ல சக்தியும் நம் வீட்டில் உள்ள எந்த தீய சக்தியும் நுழைய விடாமல் பாதுகாக்கும். அதே போல் நம் தலைவாசல் நேராக எதிர் வீட்டு தலைவாசல் இருக்கக்கூடாது. நம் தலைவாசல் எதிராக கோவில் வாசல் இருக்கக்கூடாது. நம் தலைவாசல் எதிரில் பாழடைந்த வீடு இருக்கக்கூடாது. நம் தலைவாசல் எதிரே இரண்டு ரோடுகள் சேரும் இடம் வரக்கூடாது. நம் தலைவாசல் எதிரில் குப்பை தொட்டிகள், துடப்பம், செருப்பு, முட்கள் உள்ள செடிகள் வளர்க்கக்கூடாது. தலைவாசல் கீழ் தண்ணீர் தொட்டியும் செப்டிக் டேங்கும் இருக்கக்கூடாது. இதனால் நம் வீட்டில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் நம் வீட்டில் உண்டாகும், உடல்நிலை பாதிக்கும். அதேபோல் நம் தலைவாசல் திறந்து உள்ள எதிரே வேற ரூமில் உள்ள கதவு இருக்கக்கூடாது. பாத்ரூம், கிச்சன், முதல் மாடி படியும் என்று எதுவும் இருக்கக்கூடாது. நம் வீட்டு தலைவாசல் திறக்கும் பொழுது எந்த விதமான சத்தம் கேட்கக்கூடாது. அப்படி சத்தம் கேட்டால் நம் தலைவாசல் குடியிருக்கும் தெய்வங்கள் கோபித்துக் கொள்வார்கள். தலைவாசல் வைக்கும் பொழுது அந்த வீட்டின் பெண்கள் ஜாதகம் பார்த்து நல்ல நேரத்தில் நட்சத்திரம் பார்த்து தான் வைக்க வேண்டும். ஒருவேளை வீடு கட்டியவர்கள் வாசல் காலில் இதையெல்லாம் வைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் நாம் வீடு புகு விழா அன்று கணபதி ஹோமம் செய்து கொடுத்த நாணயமும் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து அதில் நீங்கள் வாசல் காலில் எதையெல்லாம் வைக்கவில்லை என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் வைத்து ஒரு மூட்டையாக கட்டி நம் தலைவாசல் மேல் ஒரு ஆணியில் மாட்டி விடுங்கள். இப்படி நாம் செய்வதால் நம் நிலைவாசலில் குடிக்கொண்டிருக்கும் நம் குலதெய்வங்கள் நம் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் காத்து அருள் புரிவார்கள். நன்றி.